அனைவருக்கும் வணக்கம். மகரம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மகரம் ராசி கூட பொருந்தக்கூடிய திருவோணம் நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே வந்து ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையுமே யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம வந்து மகரம் ராசி திருவோணம் நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. இப்போது மகரம் ராசி அப்படின்றது பொதுவாகவே காலபுருஷ தத்துவப்படி பத்தாவது ராசியாக வருவீங்க. மேலும் சர, ஸ்திர மற்றும் உபய அப்படின்னு சொல்லிட்டு மூன்று விதமான ராசிகள் செட் இருக்குங்க. அதில் மகரம் ராசி வந்து சர ராசிகளை ஒரு ராசியாக வருவீங்க. மேலும் பூமி தத்துவ ராசி நம்மளுடைய மகரம் ராசிங்க. அது மட்டும் அல்லாது காலபுருஷ தத்துவப்படி பத்தாவது ராசியாகவும் வருவீங்க. மகரம் ராசியோட அதிபதி சனீஸ்வரர் பகவான். மேலும் திருவோணம் நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுக்குமே அதிபதி வந்து நம்மளுடைய சந்திர பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்மளுடைய திருவோணம் நட்சத்திர நண்பர்கள் வேண்டி வன்கொண்டே கடவுள் வந்து சிவபெருமான் மற்றும் அம்மன் தயாருங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோயிலுக்கு வந்து ஒவ்வொரு வாரம் திங்கட்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ போயிட்டு ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் எப்பெல்லாம் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்பெல்லாம் வந்து உங்களுக்கு நடைபெறவிருக்கும் கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு இனி வரவிருக்கும் நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல வருடமாக உங்களுக்கு சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. இப்போ எப்பவுமே நம்ம வந்து இந்த வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு, கேது மற்றும் குரு பகவான், சனீஸ்வரர் இந்த நான்கு பேரை மட்டும்தான் வைத்து கணித்து சொல்லுவாங்க. எதற்காக இதை சொல்றோம் அப்படின்னா, இப்போ மற்ற கிரகங்கள் அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து முப்பது நாட்கள்ல இருந்து அவங்க வந்து அதிகப்படியாக நாற்பத்தஞ்சு நாட்கள்ல பெயர்ச்சி அடைஞ்சிருவாங்க. ஆனால் இந்த நான்கு கிரகங்கள் மட்டும்தான் வந்து இவங்க வந்து பெயர்ச்சி அடையக்கூடிய காலம் வந்து கொஞ்சம் டிலே ஆகுங்க. அதாவது குரு பகவான் வந்து அவர் வந்து எப்பவுமே ஒரு வருட காலத்திற்கு ஒரு முறை பயிற்சி அடைவார். அதே சமயம் வந்து சனீஸ்வரர் வந்து இரண்டரை ஆண்டு காலத்திற்கு ஒரு முறை பயிற்சி அடைவார். அது மட்டும் அல்லாது ராகு, கேது அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு சர்ப்ப கிரகங்களுமே ஒரே நாள் ஒரே தேதியில அவங்க ரெண்டு பேருமே வந்து ஒன்றரை ஆண்டு காலத்துக்கு ஒரு முறை பயிற்சி அடைவாங்க. அதனால அதிகப்படியாக இந்த நான்கு வருட கிரகங்களை பேஸ் பண்ணி தான் வந்து நம்மளுடைய கணிப்புகள் அதிகமாக இருக்குங்க. சரிங்களா? இப்போ அதற்கு பொருந்தக்கூடிய வண்ணமா ராகு வந்து உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய அற்புதமான வீடான உதவி ஸ்தானமான உபஜய ஸ்தானம் சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருக்காரு. சரிங்களா? எப்பவுமே நம்ம நிறைய பதிவுகளில் தெளிவாக சொல்லியிருக்கோம். எப்பவுமே மூன்று, ஆறு, பத்து அல்லது பதினொன்று ஆகிய வெற்றி ஸ்தானங்களான உபஜய ஸ்தானங்களான மறைவு ஸ்தானங்கள்ல எந்த ஒரு சர்ப்ப கிரகம் அமர்ந்தாங்க அப்படின்னாலோ அல்லது வந்து எந்த ஒரு பாவ கிரகம் அமர்ந்தாங்க அப்படின்னாலும் நீங்க எதிர்பார்த்ததோடு உங்களுக்கு அதிகப்படியான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்ட்டு. சரிங்களா? அதற்கு பொருந்தக்கூடிய வண்ணமா வந்து இப்போ ராகு வந்து உங்களுடைய உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய உதவி ஸ்தானமான வெற்றி ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள், சரிங்களா, நீங்கள் நீண்ட காலமாக வந்து ஒரு ஜாபை விட்டு வெளியில் வந்துட்டு இருந்திருப்பீங்க. நீண்ட காலமாக ஒரு நல்ல ஜாப்க்காக ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் இப்போ நீங்கள் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுடைய தகுதிக்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக வந்து ஒரு நல்ல புதிய ஜாப் கிடைப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி ஒரு ஆஃபீஸில் நீண்ட காலமாக ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. இப்போது நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுற இடத்துலயே வந்து ஒரு நல்ல பதவி உயர்வுக்காகவோ அல்லது ஊதிய உயர்வுக்காகவும் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி எதிர்பார்க்கின்ற நண்பர்கள் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல பதவி உயர்வுடன் கூடிய ஊதிய உயர்வும் சற்று சாத்தியமாகவே கிடைப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஒரு அற்புதமான நல்ல கனிந்து வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து ஒரு சில நண்பர்கள், சார் நாங்கள் இருக்கின்ற இடத்துல வந்து எங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து ஒரு ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லாமல் இருக்குங்க, நாங்கள் இப்போ புதுசாக ஒரு ஜாப்க்காக ட்ரை பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக ஒரு நல்ல புதிய ஜாப் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. இதற்கு ஃபர்ஸ்ட் முக்கியமான நல்ல காரணம் என்னன்னு உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நீங்கள் இப்போ ஏழரை சனியுடைய முதல் இரண்டு சுற்றுகள் வெற்றிகரமாக தாண்டி வந்துட்டீங்க. ஜென்ம சனி காலத்தை விட்டு தாண்டி வந்துட்டீங்க. இப்போ நீங்கள் வந்து பாத சனி காலம்னு சொல்லக்கூடிய குடும்ப சனி காலத்தில் இருக்கீங்க. இப்போ இந்த மாதிரி சொன்னோடனே ஒரு சிலர் பயப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்போ ஏற்கனவே எங்களுக்கு ஃபேமிலியில் ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்குங்க, இப்போ இன்னும் பிரச்சனை அதிகரிக்குமா அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பாக கிடையாதுங்க. இனி வரவிருக்கும் இந்த பாத சனி காலம் மற்றும் குடும்ப சனி காலத்தில் உங்களுடைய ஃபேமிலி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கறதோட மகிழ்ச்சிகரமாக இருப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஒரு அற்புதமான நல்ல உகந்த வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ நீங்கள் திருமணம் ஆயிட்டு கணவன் மனைவியாக இருந்து இன்கேஸ் நீங்கள் இப்போ பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய கணவன் மனைவி நீங்கள் ரெண்டு பேரும் மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த ஆண்டு வந்து ஒரு அற்புதமான கனிந்து வரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி நீங்கள் வந்து டிவோர்ஸ் கேஸ்க்காக கூட அப்ளை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கின்றவர்கள் வந்து இப்போ நீங்கள் கோர்ட் கேஸ்ன்னு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அதிகப்படியாக வந்து அந்த கேஸ் அனைத்துமே தள்ளுபடி செய்யப்பட்டு நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஒரு அற்புதமான நல்ல கனிந்து வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் சனீஸ்வரர் வந்து உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தன ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. நீங்க எந்த காரணத்தை கொண்டு பயப்பட வேண்டிய அவசியம் கண்டிப்பாக கிடையாது. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு பொருளாதாரத்தில் வந்து எந்த அளவுக்கு வந்து பிரச்சனைகள் ஏற்பட்டதோ இனி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதுமே வந்து நீங்க எதிர்பார்க்கின்ற வண்ணமா உங்களுக்கு நீங்க செய்கின்ற நல்ல சுயதொழில் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அதில் லாபம் கூடுதலாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இப்போ நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து உங்களுக்கு ஒரு டெசிக்னேஷன் சேஞ்சோ அல்லது வந்து நல்ல ஊதிய உயர்வும் கிடைப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஒரு அற்புதமான நல்ல வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் சற்று அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுடைய குடும்பத்தார் கூட மகிழ்ச்சிகரமாக வந்து ஒரு ஃபாரின் ட்ரிப்பு சென்று வருவதற்கும் இந்த ஆண்டு வந்து ஒரு அற்புதமான உன்னதமான ஆண்டாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுடைய வியாபார வளர்ச்சிக்காக நீங்கள் அப்ராட் போயிட்டு வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுங்க. சரிங்களா? மேலும் வந்து இப்போ கேது பகவான் வந்து உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம் மற்றும் தந்தை ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுடைய தந்தைக்கு மட்டும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய தந்தையுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு தேவையற்ற உடல் உபயங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல கனிந்து வரக்கூடிய வருடமாக உங்களுடைய தந்தைக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்ததற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு வந்து உங்களுடைய தந்தை வழி சைடு சொத்து நீண்ட காலமாக வராமல் வந்து நிலுவையில் இருக்குது அப்படின்னாலும் அதிகப்படியாக அந்த சொத்து வந்து இப்போ உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பாவதற்கும் இந்த ஆண்டு முழுவதுமே ஒரு அற்புதமான உன்னதமான ஆண்டாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாகவே கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் தற்சமயம் வந்து குரு பகவான் வந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இந்த நான்காவது வீடு அப்படின்றது குரு பகவானுக்கு கொஞ்சம் செட் ஆகாத வீடு தாங்க. ஆனாலும் கூட இப்போ அவர் அந்த இடத்துல இருக்கின்ற ஒரு அற்புதமான காரணத்தினால ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்களுக்கு அவ்வப்போது வந்து சிறிதளவில் அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருக்கு அப்படின்னாலும் அந்த ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க விடுதலை பெறுவதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல உகந்த வருடமாக உங்களுடைய தாய்மார்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி நீண்ட காலமாக வந்து புதிதாக ஒரு சொத்து வாங்கணும் அல்லது புதிதாக வந்து ஒரு பைக்கோ அல்லதோ காரோ வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா வந்து புதிதாக ஒரு அசையும் சொத்தோ அல்லது அசையாத சொத்தோ வாங்குவதற்கும் இந்த ஆண்டு முழுவதுமே ஒரு அற்புதமான கணிந்து வரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய வம்பு வழக்கு ஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இது ரொம்பவே அற்புதமான ஒரு ஸ்தானம். இதன் காரணமாக வந்து இது நாள் வரைக்கும் ஒரு சில நண்பர்கள் வந்து இன்கேஸ் நீங்கள் கோர்ட்டில் வந்து ஒரு டிவோர்ஸ் கேஸ்க்காக போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த கேஸ் அதிக அதிகப்படியாக தள்ளுபடி செய்யப்பட்டு நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் ஒன்று ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் ஒரு சில நண்பர்களுக்கு சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலும் அந்த பிரச்சனை விலகிட்டு உங்களுக்கு சொத்து சாதகமாக தீர்ப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க.
மேலும் ஒரு சில அன்பர்கள் வந்து ரீசெண்டாக வந்து நீங்கள் கலைத்துறையில் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிக்காக ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து கலைத்துறையில் வந்து ஒரு நல்ல முத்திரை பதிப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே ஒரு அற்புதமான நல்ல வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் குரு பகவான் என்ன பண்றாருன்னா தற்சமயம் வந்து இந்த ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் உங்களுடைய பன்னிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுப விரய ஸ்தானத்தை பார்க்குறாரு. இதன் காரணமாக இதனால் வரைக்கும் ஒரு சில நண்பர்கள் வீட்டில் வந்து உங்களுக்கு நடைபெற வேண்டியிருக்கின்ற சுப காரியங்கள் வந்து தடப்பட்டு போயிருந்திருக்கலாங்க. அந்த சுப காரியங்கள் எல்லாமே ஒன்று பின்னாடி ஒன்று லைனாக நடைபெறுவதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. அது மட்டும் அல்லாது இப்போ இந்த ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு குரு பகவான் வந்து மூல திரிகோண ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்தாவது வீடான பஞ்சம ஸ்தானத்துக்கு வராரு. அப்போ என்ன ஆகும், இதன் காரணமாக வந்து நீங்கள் படிக்கின்ற மாணவர்களாக இருக்கீங்க அப்படின்னா இன்கேஸ் உங்களுக்கு எதனால் வரைக்கும் படிப்பில் அவ்வப்போது வந்து சிறிதளவில் மந்தத்தன்மையாக காணப்பட்டிருந்தது அப்படின்னாலும் இனி வரவிருக்கும் நாட்களில் உங்களுடைய படிப்பில் இருக்கின்ற மந்தத்தன்மை விலகிட்டு உங்களுடைய படிப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து மிக சிறப்பாக இருப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய மகரம் ராசி திருவோணம் நட்சத்திர நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்துவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் உங்களுடைய உயர்கல்வி படிப்புக்காக அயல்நாட்டுக்கு போயிட்டு படிக்கணும் அல்லது வந்து வெளி மாநிலத்திற்கு சென்று ஹையர் எஜுகேஷன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற மாணவ செல்வங்கள் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து உங்களுடைய உயர்கல்வி படிப்புக்காக நீங்கள் அயல்நாட்டுக்கு சென்று மேல் படிப்பு படிப்பதோ அல்லது வந்து வெளி மாநிலத்திற்கு சென்று மேல் படிப்பு படிப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே வந்து ஒரு நல்ல கணிந்து வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுடைய வீட்டில் தெரியாமல் நீங்கள் வந்து காதல் பண்ணிட்டு இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி லவ்ல ஈடுபட்டிருக்கக்கூடிய நண்பர்களும் வந்து நீங்கள் உங்களுடைய வீட்டில் சொல்லிட்டு உங்களுடைய பெற்றோர்களோட ஆசீர்வாதத்தோடு திருமணம் செய்து கொள்வதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஒரு அற்புதமான கணிந்து வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் இப்போ படிக்கின்ற மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு நல்லபடியாக இருக்குங்க. அதே மாதிரி ஒரு சில தாய்மார்கள் வந்து சரி எங்களுக்கு திருமணம் ஆயிட்டு ஒரு சில வருடங்கள் ஆயிடுச்சுங்க, இன்னும் கூட எங்களுக்கு வந்து பிள்ளைகள் வரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மன வருத்தத்தோட இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற தாய்மார்கள் நம்ம சொல்லக்கூடிய ஒரு சின்ன விண்ணப்பம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் முடியும் அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆரம்பிப்பதற்கு முன்னாடியே ஒரு தடவை வந்து உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அல்லது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆரம்பித்த உடனே ஒரு தடவை உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதற்கப்புறமா வந்து இப்போ ஒரு சில தாய்மார்கள் டாக்டர் கன்சல்ட் பண்ணி மெடிசன் எடுத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற தாய்மார்கள் நீங்கள் விடாமல் டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டே வாங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி குழந்தைகள் வரம் ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் சாத்தியப்படுவதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல கனிந்து வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் தாய்மார்களே. அது மட்டுமல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக எங்களுக்கு திருமணமே நடக்கலைங்க அப்படின்னு சொல்லிட்டு மன வருத்தத்தோடு இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் நீங்கள் இப்போ விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இந்த ஆண்டு வந்து ஒரு அற்புதமான கனிந்து வரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. எதற்காக இதை சொல்கிறோம் அப்படின்னா, ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம் மற்றும் தந்தை ஸ்தானத்தில் விழுதுங்க. இதன் காரணமாக வந்து இது நாள் வரைக்கும் உங்களுக்கு தடைப்பட்டு போயிருக்கின்ற திருமணம் நிச்சயமாக நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகரிக்கும். மேலும் வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் கிரகதோஷங்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ உங்களுக்கு கிரகதோஷங்களுக்கு இருப்பதற்கு தகுந்த மாதிரி ஒரு தரம் வந்து நீங்கள் பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து ஒரு நல்ல வரன் உங்களுக்கு அமைவதற்கும் இந்த ஆண்டு முழுவதுமே ஒரு அற்புதமான உகந்த ஆண்டாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய பலன்களானது பொது பலன்கள் மட்டும்தாங்க. இப்போ குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ராசியும் பார்ப்பாரு இந்த ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு. இதன் காரணமாக வந்து இப்போ சமுதாயத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய நபர்களுடைய தொடர்பு உங்களுக்கு கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வருடம் தான் வந்து இந்த ஆண்டு முழுவதுமே நம்மளுடைய மகரம் ராசி கூட பொருந்தக்கூடிய திருவோணம் நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுக்குமேங்க. ஓகேங்களா? மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். மகரம் ராசி திருவோணம் நட்சத்திர நண்பர்களே, thank you you.